Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மகேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். புதிய கிளச் பிளேட் செட்டு வந்து போட்டிருக்காங்க. கவர் அசம்பிளியும் பார்த்தீங்கன்னா புதிய கவர் அசம்பிளி வந்து போட்டிருக்காங்க. பேரிங்கும் வந்து புதிய பேரிங் செட்டாக வந்து போட்டிருக்காங்க. நாற்பது லிட்டர் க்ரௌன் ஆயில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். மூவாயிரத்தி எட்நூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கீரில் உங்களுக்கு வந்து சென்டர் கீர் ஆப்ஷன் வந்து வருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோடர் யூசேஜுக்கு தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சேரு ரொட்டவேட்டர்லாம் ஓடாத வண்டி தாங்க. பிடிஎஸ் சாஃப்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸே வந்து பண்ணல. பிடிஓ சாஃப்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் சீல்டில் தாங்க வந்து இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரிஜினாலிட்டியில் உள்ள வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. இந்த அர்ஜுன் அல்ட்ரா அறுநூற்றி அஞ்சு டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டம் முசிறியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.